டிஎம்கேல தான் வெயில் வந்து அதிகமாகிடுச்சுன்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
டிஎம்கேனா வந்து அவர்னா சூரியனா அவரு சூரியனா அவரு ம் ஆயிரம் பேசலாங்க.
இல்லை, அவர் அவர் அறிக்கை கொடுத்துருக்காராம். அவரை வெயில் அதிகமாக இருக்குதான் உங்க ஊரில்.
அப்போது அரசியல் முதலமைச்சர்னா சூரியனா? வெயில்ன்றது வந்து இயற்கை, அது வெயில் இயற்கை. அது அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் வெயில் காயத்து மழை பெய்யத்தெல்லாம் இயற்கை அது.
அண்ணாமலை யாரு? அவர்
பாஜக தலைவர் சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டில்.
பாஜக தலைவர் எப்போ வந்தார்? அவர் அவர் எப்போ பிறந்தார்? அவர் இதுக்கு முன்னே பாஜக தலைவர் யாருமே இல்லையா நாட்டில்? இவர் தான் தலைவரா? பொன் ராதாகிருஷ்ணன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்தார். அப்படியாப்பட்ட ஆளே இவன் வெட்டு வெட்டு இவன் சின்ன பையன். இவன் இவன் வந்து ஒரு படிச்ச படித்த ஒருத்தன் தான்.
இல்லை, அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி.
ஐஏஎஸ் அதிகாரி தெரியும் எனக்கும். ஐஏஎஸ் அதிகாரி தான் படித்த தமிழகத்துக்கு என்ன கொடுத்து பார்த்தா இவன் வந்து அண்ணாமலை வந்து அண்ணாமலை விஜேபி போய் சேர்ந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவ்வளோ பாடுபட்ட விஜேபி அவரே ஓதம் கட்டாங்க. மழை அதிகமாக பெஞ்சு அப்படியே பெஞ்சு ஆசை வந்தது. அதுக்கு காரணம் டிஎம்கேவா? மழை அவ்வளோ மழை பெஞ்சு அவ்வளோ வெள்ளம் பாதிப்பு வந்துச்சு, மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு. அன்றைக்கி போன அண்ணாமலை அவர் அண்ணாமலை எங்கே போனார்? பிஜேபி எங்கே போச்சு? மோடி எங்கே போனார்? மோடி ஒரு நாள் வந்தார், அப்படியே என்ன பண்ணாரு, இதோ சுற்றி போயிட்டே இருக்காரு. இது வரைக்கும் என்ன கொடுக்குறாரு தமிழ்நாட்டுக்காக? ஒன்றும் இல்லைங்க, நம்ம துட்டு கொடுக்க சொல்லுங்க. அதை ஃபஸ்ட்டில் மத்திய சர்க்கார் நமக்கு எந்த எது கொடுக்கணும், நம்ம பணத்தை கொடுக்க சொல்லு.
திமுக இதுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கு? பூகம்பம் தான் வந்துச்சு, அதனால இந்த ஆட்சியில் வந்துச்சுன்னு முடியுமா? மழை அடா மழை அடிச்சு எவ்வளோ பேர் செத்தாங்க. ஒன்று சுனாமி வந்துச்சு, அதுக்கெல்லாம் இந்த ஆட்சியில் தான், அந்த ஆட்சி வந்ததுனால தான் வந்துச்சுலாம் கிடையாது. நல்லது செய்யுங்க. இருக்கிற காலம் கொஞ்சம் காலம், உயிரே நிரந்தரம் இல்லாத உயிர், வாழ்கிற வாழ்க்கையே கொஞ்சம் காலம் தான். நல்லது செய்யுங்க. அதை விட்டு இந்த காரணம், இந்த கட்சி வருது, அந்த கட்சி வருது, இது வந்து இவங்க செய்கிறாங்க அவங்க செய்கிறாங்களா, மற்றவங்க எல்லாம் பழி போகிறதுலாம் வேஸ்ட்டுங்க.
அந்த காரணத்தை வந்து அண்ணாமலை தான் கேட்கணும். வெயிலுன்றது வந்து நம்ம பொதுவாகவே எல்லா ஊர்லேயும் அடிக்கிற இது தான்.